Hi friends, welcome to Prabhas Topics 123. இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு வச்சு ஒரு அருமையான pulao recipe தான் பார்க்க போகிறோம். இது இப்போ சீசனில் கிடைக்கக்கூடிய காய். இது நைட்டே உரித்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். அது நல்லா காஞ்சக்கப்புறம் சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இஞ்சி, பூண்டு, ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 4 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கிறேன், 3 தக்காளி, அதுக்கப்புறம் அந்த உரித்து வச்ச தட்டாங்காய் இதையும் சேர்த்தாச்சு, சீரகம் சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போது மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாம் சேர்த்தாச்சு, உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்க்குறோம். அரிசி வந்து நான் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உள்ள அரிசி போடுறோம். இது பாஸ்மதி அரிசி சேர்க்கும்போது தண்ணி குறைவாக வச்சிங்கன்னா தான் புலாவ் நல்லா வரும். இப்போது தேங்காய் பால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணுறோம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான தட்டைப்பயிறு புலாவ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. ஓகே.